கூகுள் நிறுவனத்தின் முதன்மை செயல் அதிகாரியாக இருந்து வருபவர் சுந்தர் பிச்சை. தமிழ்நாட்டில் ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த இவர் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு கூகுள் நிறுவனத்தில் பணியில் சேர்ந்தார். படிப்படியாக முன்னேறிய அவர் கூகுளின் ஆண்ட்ராய்டு பிரிவை வழிநடத்தினார். அந்த நிறுவன வளர்ச்சியில் இவரது இவரது பங்கு மிக சிறப்பானது. இவரது திறமையால் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கூகுள் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக பொறுப்பேற்றார். இந்த பதவிக்கு வந்து தற்போது அவர் பத்து ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளார். இந்த நிறுவனத்தில் மிக நீண்ட காலம் உயர் பதவியை சுந்தர் பிச்சை வகித்து வருகிறார். சுந்தர் பிச்சை பொறுப்பேற்றது முதல் தற்போது வரை கூகுள் நிறுவனத்தின் பங்குகள் நானூறு சதவீதத்துக்கும் மேல் உயர்ந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு ஒரு டிரில்லியன் டாலருக்கும் அதிகமாக உள்ளது. இந்திய மதிப்பில் சுமார் எண்பத்தி ஆறு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ஆகும். குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு துறையில் கூகுள் அடைந்த முன்னேற்றம் நிறுவனத்தின் பங்குகளை அசுர வேகத்தில் உயர்த்தியது. இதன் காரணமாக இந்த நிறுவனத்தின் பங்குகள் எப்போதும் இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. முதலீட்டாளர்களுக்கும் நூற்று இருபது சதவீதத்துக்கும் மேலான வருமானத்தை இது வழங்கியுள்ளது. கூகுள் நிறுவனத்தின் இந்த பிரம்மாண்ட வளர்ச்சி சுந்தர் பிச்சையை பில்லியனர் அந்தஸ்துக்கு உயர்த்தியுள்ளது. ப்ளூம்பெர்க் அறிக்கையின்படி சுந்தர் பிச்சையின் சொத்து மதிப்பும் ஒன்று புள்ளி ஒன்று பில்லியன் டாலராக உயர்ந்து உள்ளது. இந்திய மதிப்பில் ரூபாய் ஒன்பது ஆயிரம் கோடி ஆகும். மேலும் ஃபோர்ப்ஸ் பில்லியனர்கள் பட்டியலும் சுந்தர் பிச்சையின் நிகர மதிப்பு ரூபாய் ஒன்று புள்ளி இரண்டு பில்லியனாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் மிகப்பெரிய கோடீசுவரர் பட்டியலில் சுந்தர் பிச்சை இடம் பிடித்து உள்ளார். ஒரு நிறுவனத்தின் நிறுவனராக இல்லாத தலைமை நிர்வாக அதிகாரி ஒருவர் பில்லியனர் ஆவது என்பது மிகவும் அரிதான சாதனையாகும். இந்த சாதனையை சுந்தர் பிச்சை நிகழ்த்தி தமிழரின் பெருமையை உலகெங்கும் நிலைநாட்டியுள்ளார்.